பாஜக மூத்த தலைவர் எல்.கே.அத்வானி மீண்டும் டெல்லி அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் துணை பிரதமரான அவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சிறுநீரகம் தொடர்பான உபாதை காரணமாக எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிறுநீரக பாதிப்பு சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டதை அடுத்து மறுநாள் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினார். இந்த நிலையில் அத்வானிக்கு மீண்டும் உடல்நலக் குறைவு ஏற்பட்டதால் டெல்லியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் தற்போது சீராக இருப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்வானி விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என பாஜக தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். எண்பதுகளில் பாஜக தொடங்கியதில் இருந்து அக்கட்சியின் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றியவர் தொன்னூறுகளில் பாஜகவை எழுச்சி பெற செய்ததில் முக்கிய பங்காற்றிய அவர் பிரதமர் வாஜ்பாய் தலைமையிலான அரசில் துணை பிரதமராக பதவி வகித்தவர். அவரது சேவையை கௌரவிக்கும் விதமாக கடந்த பிப்ரவரியில் நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.